வணக்கம். thiruvempavai பாடல் பதினேழு. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்கு கண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்க நரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலந்திக்கள பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். விளக்கம்: தேன் சிந்தும் மலர்களை சூடிய கருங்கூந்தலையுடைய பெண்களே, செந்தாமரை கண்ணனான நாராயணன், பிரம்மா, பிற தேவர்கள் யாரும் தராத இன்பத்தை அள்ளி வழங்க நம் தலைவனாகிய சிவபெருமான் இதோ வீடுகள் தோறும் எழுந்தருளுகிறான். அவனது தாமரை போன்ற திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சேவகன் போல் இறங்கி வருகிறான். அழகிய கண்களை உடையவனும் அடியவர்களுக்கு அமுதமானவனும் நமது தலைவனுமான அந்த சிவனை வணங்கி நலம் பல பெறும் பொருட்டு தாமரை மலர்கள் மிதக்கும் இந்த பொய்கையில் பாய்ந்து நீராடி அவன் தரிசனம் காண தயாராவோம். இவ்வாறு manickavasagar thiruvempavai பாடல் பதினேழில் சிவபெருமான் நம்மை ஆட்கொள்ள வருகிறார் என்ற செய்தியை தோழியிடத்தில் கூறுமாறு பாடலை இயற்றியுள்ளார்.